அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே வணக்கம். தனுசு ராசி நேயர்களே வணக்கம். செப்டம்பர் செப்டம்பர் மாத பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதாவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எனக்கு பயனுள்ளதாக இருக்கும். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து மூணில் சனி இருக்கார், நாலில் ராகு, ஆறில் குரு, ஏழில் செவ்வாய், எட்டு ஒம்போதில் பார்த்தீங்கன்னா இப்போ சூரியன் புதன் இருக்கார், பத்தாவதுல பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் கேதுவும் இருக்காங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறில் குரு மறைஞ்சிட்டு வக்கரத்தில் இருக்கார். ரொம்ப நன்மை நன்மையான பலன் கிடைக்கும். இப்போ செவ்வாய் பார்த்தீங்கன்னா லக்கணம் உங்கள் தனுசு லக்கணத்துக்கு ஏழில் பார்வை பார்வையில் இருக்கார், நேருக்கு நேர் பார்வையில் இருக்கார். ரொம்ப புண்ணியமான நேரம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களை உடல் ஆரோக்கியம் மேம்படும், ஆரோக்கியம் பலம்படும். இத்தனை நாள் ஒரு இருந் இருந்த நோய் என்ன நோயின்னே தெரியாமல் இருந்திருக்கும், அது இப்போ தீரும். தீரா நோய் தீரும், உடல் பலம் பெறும், ஆரோக்கியம் பெறும். நல்ல ஒரு எதிரியை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இப்போ கிடைக்கும் செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒம்பதில் பார்த்தீங்கன்னா சூரியன் சூரியன் புதன் இருக்காங்க. அப்புறம் அதாவது பார்த்தீங்கன்னா ஒம்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இடம். ஒம்பது ஒம் அதாவது அஞ்சு ஏழு ஒம்பது இது மூணுமே நல்ல இடம் தான். நல்ல ஒரு சாதகத்தில் நல்லா இருந்ததுன்னா ரொம்ப நல்ல பலனாக இருக்கும். அது வந்து சுயஜாதகத்தில் இருந்தாலும் ரொம்ப நல்ல பலனாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நேரம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னாலும் அது ஒம்பதில் புதன் இருக்கார், ஏழில் செவ்வாய் இருக்கார், ரொம்ப சாதகமான நேரம். பத்தில் சுக்கிரன் கேது இருக்குது. அதாவது தொழில் ஸ்தானத்தில் கேது சுக்கிரனும் இருக்காங்க. ரொம்ப சூப்பரான நேரம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு லக்கணத்துக்கு ஒம்பது பத்து பதினொன்று இது மூணுமே நல்லா இருந்ததுன்னா ரொம்ப சுகமாக இருக்கும். ரொம்ப ப நேரம் நல்லமாக ஒரு நல்ல நேரமாக இருக்கும். ரொம்ப நல்ல நேரமான நேரம் இது. இந்த நேரத்தை பயன்படுத்தி எங்கள் தனுசு ராசி நேயர்களே, அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சாதகமான நேரம். ரொம்ப சாதகமான நேரம் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து மைவித்திரி மார்க்கெட்டில் சேரலாமா சேரக்கூடாதான்னு அதை நான் கடைசியாக சொல்கிறேன். ஏன்னா அதுக்கு விளக்கமும் சொல்லி சொல்கிறேன். இப்போ உங்கள் சாதகப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இது வந்து ரொம்ப அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. இதுக்கு மேலே நல்ல நேரம் வருமானு யாராலையும் சொல்ல முடியாது. இதுதான் ரொம்ப அருமையான நேரங்கள் இதுதான். இதுக்கு மேலே நல்ல நேரம் கிடையவே கிடையாது பார்த்துங்க. அப்புறம் நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை பட்டுன்னு கிடைக்கும். இது இந்நாள் வரை காத்துக்கிட்டு இருந்த வேலை உங்களுக்கு பட்டுன்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது ஏதோ பெண்டிங்கில் இருந்திருக்கும் உங்கள் வேலை, திடீர்னு வந்து உங்கள் அந்த வேலையை ரெடி பண்ணி சான் பண்ணிவிடுவாங்க. வர வேண்டிய பணம் இப்போ வந்து சேரும், கைக்கு வந்து சேரும். இந்நாள் வரையும் பணம் இந்தா தரேன் அந்த தரேன்னு எடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். உங்கள் கையிலேருந்து இதுக்கு முன்னாடி உங்கள் கையிலேருந்து களவு போன பணமும் இந்த வாட்டி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இந்த மாதம் நல்ல அருமையான மாதம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தனுசு ராசி வந்து இந்த மாதத்துல வந்து எப்படி என்ன வேலை தொடங்கலாம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எங்கள் வேலையும் கிடைக்கும். அது நீங்களே ட்ரை பண்ணாலும் எந்த வேலையை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைவித்திரி மார்க்கெட்டிங் ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஒரு அருமையான வாய்ப்பு, அருமையான கம்பெனி. இந்நாள் வரையும் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு இருந்தது, அதெல்லாம் இப்போ சால்வ் ஆகி வந்துருச்சு. இப்போ அதை நான் என்னென்னு விளக்கமாகவும் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், கோவை திருப்பூர் பாமக கலைப்புன்னு போட்டிருக்கு, இது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன போட்டிருக்குன்னு பாருங்கள், பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அறிவிப்பு அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை திருப்பூர் மாவட்டம் நிர்வாகி விடுவிப்புன்னு போட்டிருக்கு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கோவை திருப்பூர் வருவாய் மாவட்டங்களில் உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி அமைப்பு ரீதியான மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் விடுவிக்கப்படுகின்றனர். அந்த மாவட்டங்களில் உள்ள சட்டப்பேரவை தொகுதிகளில் தலைவர், செயலாளர் விரைவில் நியமி நியமிக்கப்படுவார், பொறுப்பேற்றுக் கொள்வார்கள் என்று அறிவிக்கப்படுகிறது. இப்போ அது கீழே பார்த்தீங்கன்னா அசோக் ஸ்ரீநிதி பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் பொறுப்பில் இருந்து நீக்கம். அதாவது அசோக் என்கிற வண்டுமுருகனை பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் பொறு பொறுப்பிலிருந்து செயலாளர் பொறுப்பு பொறுப்பிலிருந்து நீக்க போகிறாங்க. நீக்கிட்டாங்க, அதை ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நீக்கிட்டாங்க. அதனால தான் உங்களுக்கு திட்டவட்டமாக நான் சொல்கிறேன், எதில் நீங்கள் தனுசு ராசி நேயர்கள் எதில் சைன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அந்த கீழே தெரியிற ஆள் பார்த்தீங்கன்னா கேஸ் மேலே கேஸாக போட்டு பயங்கரமான கேஸ் இந்த கம்பெனி மேலே போட்டிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போட்டார், இது வந்து கா ஆள் ஏமாத்துறது, பணத்தை வாங்கி வாங்கி ஏமாற்றிட்டு ஓடிடுவாங்க அப்படின்னு போட்டார். ஒன்றும் சரியா, அதுவும் தெளிவான ப்ரூஃப் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற ப்ராடக்ட்டு ப்ராடக்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேப்சூல் கேப்சூல் பார்த்துங்க. இது வந்து தொண்ணூற்றி ஆறு கேப்சூல் இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா அதோட விலை விலை பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்கு பாருங்கள், ஆர்எஸ் நாலாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா, மூவாயிரத்தி தொள்ளாயிரரூவா போட்டிருக்கு அதோட விலை. ஒரு கேப்சூல் விலை நாற்பது ரூபா அறுபத்தி ரெண்டு பைசா, மூவாயிரத்தி தொள்ளாயிரரூவா போட்டிருக்கு அதோட விலை. ரொம்ப சத்து உள்ள கேப்சூலுங்க இது. இந்த கேப்சூல் மேலெல்லாம் கேஸ் போட்டிருந்தாங்க, இது சரியில்லை, போலியான கேப்சூல் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருந்தாங்க. அப்போ அதுவும் பார்த்தா அதுவும் செல்லலை, அந்த கேஸும் செல்லலை, அந்த கேஸும் செல்லலை, அதுவும் தள்ளுபடி ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன அப்புறம் வந்து என்ன பிரச்சனைனா, எலெக்ஷன் டைம் எலெக்ஷன் வந்து இந்த இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் எலெக்ஷன் வந்தது. ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் வந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ, அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஒரு ரூல்ஸு போட்டிருந்தாங்க, ஒரு ஆர்டர் போட்டிருந்தாங்க. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு ஆர்டர் போட்டிருந்தாங்க. என்ன ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா, ஃபண்டு பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இப்போ வந்து சிம்பிளாக ஆயிரம் ரெண்டாயிரம்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். கிட்டத்தட்ட இப்போ வந்து அறுபத்தி அஞ்சு லட்சம் மக்கள் வந்து உறுப்பினராக இருக்காங்க இந்த மைவத்திரி மார்க்கெட்டிங்கில். அப்படி இருக்கும்போது அவ்வளோ பேருக்கும் பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆர்பிஐ போட்ட ரூல்ஸ் படி அவங்க ஃபாலோ பண்ணாங்க. இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா அதை நிறுத்தி வச்சுருந்தாங்க, அந்த பெண்டிங் நிறுத்தி வச்சுருந்தாங்க. அது எப்போன்னு கேட்டிங்கன்னா ஒரு அந்த எலெக்ஷன் டைமில் நிறுத்தி வச்சுருந்தாங்க. பணம் போடுறதெல்லாம் நிறுத்தி வச்சுருந்தாங்க. அப்போ நிறுத்தி வைக்கும்போது அந்த அதை வந்து இந்த ஆள் சாதகமாக பயன்படுத்திட்டார். யார்? இதோ அந்த கீழே தெரிகிறது ஒரு மண்டை. அந்த மண்டை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு ரெண்டு பேரை ரெண்டு பொம்மை லேடிஸை ஏற்பாடு பண்ணி சேர வச்சு, அந்த கம்பெனியில் சேர வச்சு பணத்தை கட்ட வச்சு பணம் வரலன்னு சொல்லி ஒரு பெரிய பிராடுதனம் பண்ணுச்சு. இப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா செல்லுபடி ஆகலை. இப்போ அதுவும் செல்லுபடி ஆகலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன கேஸுன்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு பாருங்கள். நாங்கள் ஆறு மாதம் இந்த பாமக பிராடு அசோக் நாயால் சொல்ல முடியாத மன உளைச்சல், எங்கள் வாழ்வாதாரம் இழந்து நல்ல மனிதர்களிட்டையும் மன மனஸ்தாபம் ஏற்பட்டு ஒன்றும் சொல்ல முடியாமல் மிகுந்த மனவேதனையில் இருந்தோம். இதற்கு என்ன பதில்? அன்புமணி அந்த அசோக் நாய்க்கு சஸ் சப்போர்ட் பண்ணினது மக்கள் தெளிவாக இரு இருக்கும். இனி வரும் தேர்வில் இனி வரும் தேர்வில் பாமக பாட்டாளி மக்கள் கட்சி பேரை இல்லாமல் செய்வோம் அப்படின்னு மனவேதனையில் அவர் ஒரு கருத்து போட்டிருக்காரு. பார்த்துக்குங்க. இன்னும் வந்து சொல்கிறது நிறையா இருக்குது. இந்த அசோக் ஸ்ரீநிதியை பற்றி சொல்லணும், நிறையா சொல்லலாம், ஏகப்பட்ட கதை சொல்லலாம். நான் இன்னும் ரெண்டு மூணு சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு வந்து தெளிவாக இருக்கும். பார்த்துக்கங்க தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து தெளிவாக சொன்னால் தானே. நீங்கள் இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா மன கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க. நான் அதை அப்புறம் சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாரு. இன்னொரு தடவை இதையும் காமிச்சிடுறேன். இந்த பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராம ராமதாஸ் அறிவிப்பு என்ன கொடுத்துருக்காருன்னு பாருங்கள். திருப்பூர் கோவை மாவட்ட நிர்வாகிகள் விடுவிப்பு. கோவை திருப்பூர் வருவாய் மாவட்டங்களில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி அமைப்பு ரீதியான மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் விடுவிக்கப்படுகின்றார்கள். அந்த மாவட்டங்களில் உள்ள சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு தலைவர் செயலாளர் விரைவில் நியமிக்கப்படும் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள் என அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு அவர் ஃபேஸ்புக் பக்கத்தில் போட்டிருக்காரு. நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க, பொய்யா உண்மையானு செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. இது ஒரு உண்மை, உங்கள் உண்மையான தகவல். இப்போ அடுத்த தகவல் பார்ப்போமா? இதுதான் அந்த ஃப்ராடு வண்டுமுருகன், அசோக் வண்டுமுருகன் இவர் தான், பார்த்துக்கோங்க. இவர் வந்து எதோ நிறையா கடையெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காருலாம். அதெல்லாம் எப்படி ஓப்பன் பண்ணாருன்னு தெரியாது. இப்படி ஃப்ராடு தானம் பண்ணி ஏமாற்றி தான் ஓப்பன் பண்ணாரா, அது கடவுளுக்கு அங்கே உள்ளவங்களுக்கு தான் தெரியணும். அதையும் பார்த்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மைவித்திரி கம்பெனியில் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், பத்து பெரிய வண்டி வாங்கியிருக்காங்க. ஏன்னா டோர் டெலிவரி பண்ணுறதுக்காண்டி பத்து பெரிய வண்டி வாங்கிடுவாங்க. இதுதான் உண்மையான ரியலான ஒரு கதையும் கூட. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அளவில் ஆயிரம் ஸ்டோர் இருக்குது, அறுபது எழுபது சோனல் ஆஃபீஸ் இருக்குது, ஒரு பத்து பெரிய குடோன் கப்பு, பெரிய குடோன், அதாவது சாமான்லாம் ரெடி பண்ணி வைக்கிறதுக்கான குடோன் இருக்குது. இப்போ அந்த குடோன் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பொருள்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட நூறு பொருளை லான்ச் பண்ணியிருக்காங்க. நூறு பொருள்னா நம்ம தொக்கு தொக்கு ஐட்டம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிசன் ஐட்டம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சன் க்ளீன் பண்ணுற ஐட்டம், வீடு க்ளீன் பண்ணுற ஐட்டம், அப்புறம் சோப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முகத்துக்கு போடுற ஃபேஸ் க்ரீமு, கேர் ஆயிலு, இப்படி நிறையா கிட்டத்தட்ட நூறு பொருளை லான்ச் பண்ணியிருக்காங்கங்க. நூறு பொருள் லான்ச் பண்ணியிருக்கும் போது ஏங்க அந்த பொருள்லாம் சேல்ஸ் ஆகாது? அதெல்லாம் சேல்ஸ் ஆகும். நல்லா தரமான பொருள், ஆர்கானிக் பொருள், ஆர்கானிக் பொருள் அப்படிங்கிறதுனால எப்படி சேல்ஸ் ஆகாமல் இருக்கும்? சேல்ஸ் ஆகும். இந்த மார்க்கெட்டிங் நல்லபடியாக நடக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் பாருங்கள்,
கண்டங்கத்திரி ரசப்பொடி இந்த காலத்துக்கு எடுத்து சொல்லுவோம், நாம இந்த காலத்துக்கு எடுத்து சொல்லுவோம். உணவு முறையை பார்த்து வருது பெரியோர்களை நம்ம உடம்பு வலியை தீர்க்க போகுது. அந்த கால பாட்டியோட கண்டங்கத்திரி ரசம் சோறு, அந்த கால பாட்டியோட கண்டங்கத்திரி ரசம் சோறு நாக்குக்கு ருசியை தேடுது, நம்ம நாக்குக்கு ருசியை தேடுது.
நல்லா கேளுங்க அந்த வீடியோவை
வணக்கம்.
மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சாமியாரும் பிராடு தான். எல்லா சாமியாரும் பிராடு கிடையாது. நூற்றுக்கு ஒரு பத்து பேர் நல்லவங்களும் இருக்காங்க. ஆனால் முடிஞ்ச வரையும் பார்த்தீங்கன்னா சாமியாரெல்லாம் யாரும் ஏமாற்ற முடியாது. முடிஞ்ச வரையும் பாருங்கள், எந்த சாமியாரும் மக்கள் யாருமே ஏமாற்ற முடியாது. சாமியாரும் நம்மளை ஏமாற்றுவாங்க. நல்லா கேள்வி பார்த்துங்க, சாமியாரும் நம்மளை ஏமாற்றுவாங்க. சாமியாரை போய் நம்மளை யாரும் ஏமாற்ற முடியாது. இப்போ அப்படி இருக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த சாமியாரை பார்த்துங்க, இந்த மைத்திரி கம்பெனியில் ஒரு நம்பராக இருக்கார். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், கணிக்கவும் தெரியும். அதனால தான் தைரியமாக அவரும் சேர்ந்துருக்காரு. ஒரு கம்பெனி சேர்ந்து ஒரு ப்ராடக்ட், அதாவது தொக்கு, ஒரு மசாலா பொடி, இந்த கண்டங்கத்திரி மசாலா பொடி அவர் பாட்டில் சொல்லியிருப்பார். அதை வந்து வாங்கி அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு நம்பிக்கை கண்டிப்பாக வந்திருக்கும். அப்புறம் இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், காயின் மெசேஜ் பண்ணுங்கள். எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறங்கிறத நான் சொல்கிறேன். ரொம்ப தெளிவாக விளக்கம் நான் தர்றேன். யாரும் பயப்பட தேவையில்லை, பயப்படாமல் ஜாயின் பண்ணுங்கள்.
மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு இந்த இதை காமிச்சிடுறேன். இப்போ இது வந்து பேப்பரில் கூட வந்துருச்சு. ராமதாஸ் அவர் விட்ட அறிக்கை வந்து பேப்பரில் கூட வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. நல்லா பார்த்துங்க. திருப்பூர் கோவை மாவட்டம் ரெண்டு மாதத்தில் உள்ள தலைவர் பதவியை இணைக்க போகிறோம். அதில் ஸ்ரீநிதிங்கிற ஒரு அசோக்குங்கிற வண்டு முருகன் ஒரு ஆள். நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே தெளிவாக யாராலும் சொல்ல முடியாது, பார்த்துக்கிடுங்க. இது ஒரு ஆதாரம் பார்த்துக்கங்க. மருத்துவர் ஐயா கடந்த ஏழு மாதமாக இந்த அசோக் பிரார்த்தனத்தால் கட்சிக்கு பெரிய தோல்வி வந்தது. இதனால் எல்லா அன் எல்லாம் அன்புமணி அண்ணன் பேரை சொல்லித்தான் மீடியாவில் பேட்டி கொடுக்கிறான். மக்கள் ஓட்டு பாட்டாளி மக்கள் கட்சி பெரிய வெறுப்பில் உள்ளார்கள். இந்த அறிவிப்பை விக்கிரவாண்டி தேர்தல் ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்பு செஞ்சிருந்தாங்கன்னா மைவித்திரி மக்கள் அனைவரும் ஜெயிக்க வச்சுருப்பாங்க. இப்போ மைவித்திரி மக்கள் நல்ல முடிவு எடுப்பார்கள். நல் நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். மைவித்திரி மக்களை வாழ வைத்து வாழும் அப்படின்னு ஒருத்தர் கருத்து கொடுத்துருக்காரு, கருத்து போட்டிருக்காரு பாருங்கள். என்ன தனுசு ராசி நண்பர்களே வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல பதிவாக போட்டிருக்கேன், உங்களுக்கு பயனுள்ள தகவலாக நான் போட்டிருக்கேன். இது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இது இப்போ நீங்கள் வந்து இந்த மைத்திரி மார்க்கெட்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையான வாய்ப்புங்க, அருமையான சான்ஸுங்க. ஏன்னா உங்கள் சாதகப்படி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பத்தாவது வீட்டில் சாத உங்கள் தனுசு ராசிக்காரவங்க லக்கணப்படி பார்த்தீங்கன்னா பத்தாவது வீட்டில் சுக்கிரன் இருக்கார். ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கார். இந்த நேரத்தை நீங்கள் பொண்ணான வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இதுக்கு மேலே ஒரு வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது, பார்த்துங்க. இதுக்கு மேலே ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுனா அவ்வளோ ஈஸி இல்லை. இந்த பொண்ணான வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுறது எப்படிங்கிறது பாருங்கள். இந்நாள் வரையும் நீங்கள் என்ன யோசனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, யாராவது நமக்கு உதவி பண்ண மாட்டாங்களா, ஏதாவது உருவத்தில் வந்து உதவி பண்ண மாட்டாங்களா, கடவுள் உருவத்தில் வந்து உதவி பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு யோசனையில் இருந்திருப்பீங்க. யாராவது கை கொடுத்து தூக்கி விட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரே இதில் இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மையத்திரி மார்க்கெட்டிங் உங்களுக்கு கை தூக்கி உதவி விடும். கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள். லேட் பண்ணாதீங்க, டைம் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. டைம் வேஸ்ட்டு பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நேரம் போய்கிட்டே தான் இருக்கும். நீங்களாம் அப்படியே இருந்துக்கிட்டு தான் இருக்கணும். எந்த ஒரு இதுவும் மாற்றமும் ஏற்படாது. உங்களுக்கு மாற்றம் ஏற்படணும்னா கண்டிப்பாக இதில் ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் இந்நாள் வரையும் பார்த்தீங்கன்னா யாருக்காவது கை கட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, அடிமையாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அது உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். என்ன ஒரு வாழ்க்கை அப்படின்னு வெறுத்து போய் கூட இருக்கலாம். இப்போ இந்த மார்க்கெட்டில் சேர்ந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு நீங்களே முதலாளி. நீங்கள் யாருன்னு கை கட்டி வேலை பார்க்க வேண்டிய வேலை இல்லை. நீங்கள் வீட்டில் இருந்தே வேலை பார்த்துக்கலாம். நல்லது ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம்.
தனுசு ராசி தனுசு ராசி நண்பர்களே வணக்கம். மறந்துடாதீங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எனக்கு பயனுள்ளதாக இருக்கும். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தனுசு ராசி நண்பர்களே வணக்கம்.